கையில இருந்தா போதுங்க. 2025ஆம் ஆண்டு 23 நாள்களை பொது விடுமுறையாக அரசு அறிவித்துள்ளது. ஜனவரி 1 புத்தாண்டு, ஜனவரி 14 தை pongal, ஜனவரி 15 திருவள்ளுவர் நாள், ஜனவரி 16 உழவர் திருநாள், ஜனவரி 26 குடியரசு தினம், பிப்ரவரி 11 தைப்பூசம், மார்ச் 30 தெலுங்கு வருடப்பிறப்பு, மார்ச் 31 ரம்ஜான், ஏப்ரல் 1 கணக்கு முடிப்பு, ஏப்ரல் 10 மகாவீர் ஜெயந்தி, ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு, ஏப்ரல் 18 புனித வெள்ளி, மே முதல் மே தினம், ஜூன் 7 பக்ரீத், ஜூலை 6 moharam, ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், ஆகஸ்ட் 16 கிருஷ்ண ஜெயந்தி, ஆகஸ்ட் 27 vinayagar chaturthi, செப் 5 மிலாதுன் நபி, அக் 1 ayuthapoojai, அக் 2ஆம் vijayadasami, அக்டோபர் 20 தீபாவளி, டிசம்பர் 25.